அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பது உங்கள் திருக்கண்ணபுரம் பா சங்கர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சினிமா பாட்டு கேட்கலாம். ஒவ்வொரு ஞாயிறும் இரவு 11 மணிக்கு நாம் நேரலையில் நமது Koothadi Paatu சேனலில் நேரலையில் சினிமா பாடல்களை பாடி வருவதை அனைவரும் நன்கு அறிவீர்கள். நமது மற்றொரு சேனலான SSSV ராகம் யூடியூப் சேனலுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன். அதனையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். சென்ற வாரம் மிக பலத்த மழை பெய்தது. அதற்கு இடையிலேயும் நேரலையில் நிறைய அன்பு நெஞ்சங்கள் கலந்து கொண்டீர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது SSSV ராகம் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நமது Koothadi Paatu சேனல் அதற்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கும் அது மட்டுமில்லாமல் எனது செல்ல மகள்களுடைய தாரகை அவர்களுடைய சேனலில் அவர்களுடைய நாட்டியங்கள் ஆடி அதில் பதிவிட்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு டான்ஸையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அந்த டான்ஸையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். இப்பொழுது பாட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடு பாட்டு பாடுங்கள், எல்லோரும் சேர்ந்து ஆடுங்கள், இசை கோலங்கள் இசைஜாலங்கள் சுகம் தேடுங்கள். என்னோடு பாட்டு பாடுங்கள், எல்லோரும் சேர்ந்து ஆடுங்கள், இசை கோலங்கள் இசைஜாலங்கள் சுகம் தேடுங்கள். ஏனோ நெஞ்சு தனனன தனனன பாடும் போது தனனனா நானே கொஞ்சம் நனநன நனநன சோகம் போகும் தனனனா. எல்லோரும் பாட்டு பாடுங்கள், எல்லோரும் சேர்ந்து ஆடுங்கள், இசைக்கோலங்கள் இமைஜாலங்கள் சுகம் தேடுங்கள். இப்பாடலானது திரு எஸ்பிபி அவருடைய அற்புதமான குரல், மிகவும் ஒரு பிரசித்தமான ஒரு பாடல். இப்பாடல் திரு எஸ்பிபி ஐயா அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் இணைந்து பாடி ஒரு ஹிட்டான பாடல். மானே தேனே கட்டிப்பிடி, மாமா தோள தொட்டுக்கடி, மானே தேனே கட்டிப்பிடி கட்டிப்பிடி, மாமா தோள தொட்டுக்கடி தொட்டுக்கடி. மல்லிகை வாசனம் மந்திரம் போடுது மம்முதராசனின் மையலை தேடு, மல்லிகை வாசனம் மந்திரம் போடுது மன்மதராசனின் மையலை தேடுது. மானே தேனே கட்டிப்பிடி கட்டிப்பிடி, மாமா தோள தொட்டுக்கடி. நாணல் பூவ போல உள்ளம் வாடிடுமே, ஏ நானும் நீயும் சேர்ந்தா இன்பம் கூடிடுமே. கோடை மேகம் போல உன்னை தேடி வந்தேன், ஆசை வேகம் தீரும் சிந்து பாடி வந்தேன். கன்னத்தில் என்னென்ன செஞ்சு வச்சேன், மன்மத அள்ளி வச்சேன். ஆத்தோரம் காத்தாடுது, காத்தோடு பூவாடுது, தேனோடு தேன் சேருது, பூவோடு தேன் பாடுது. அஞ்சுது கஞ்சுது மெஞ்சுது கொஞ்சிடதா. மானே தேனே கட்டிப்புடி கட்டிப்பிடி, மாமா தோள தொட்டுக்கடி. Thank you. 4 likes வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 9 பேர்கள் பார்த்து கொண்டு உள்ளார்கள். மிக்க நன்றி உறவுகளே. அடுத்த பாடல் திரு உதயகுமார் அவருடைய வைர வரிகளில் எஸ்பிபி அவர்களும் சித்ரா அம்மாவும் பாடிய ஒரு அற்புதமான பாடல். இடம்பெற்ற படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம். ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேனே. நாலு போல் ரெண்டும் போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாளு கொஞ்சம் என்னம்மா சொல்லம்மா கண்ணம்மா ஹொய். ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் ஆசை நெஞ்சில் நான் இருப்பேனே. எம் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு, இன்னும் என்ன வேணுமுன்னு உத்தரவு போட சொல்லு. கொத்து மஞ்சள் தான் அரைச்சி நித்தமும் நீராடச் சொல்லு. மீனாட்சி குங்குமத்த நெத்தியில சூட சொல்லு. சொன்னத நானும் கேக்குறேன், சொன்னமே எங்க போய் கூறிடு.
மன்மத ஆசை போடுற நல்லத்தில் காதுல ஓடிடு, மாம நினப்புத்தான் மாச கணக்குல பாடா படுத்துதென்னையே, புது பூவா வெடிச்ச பிள்ளையே. அடுத்த பாடல். நிலவே முகம் காட்டு என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு, இளம் பூங்கொடியே இது தாய்மடியே, நிலவே முகம் காட்டு. பனி போல நீரின் ஓடையே கலங்கியதென்ன மாமா, இனிதான தென்றல் உன்னையே ஒரு குறை சொல்லலாமா? காலம் மாறும் கலக்கம் ஏனம்மா, இரவில்லாமல் பகலும் ஏதம்மா, நானும் பிள்ளைதானம்மா, நானும் கண்ட கனவு நூறையா, எனது காதல் நீங்கள் தானையா, இனி உன் துணை நானையா, என்னை சேர்ந்தது கொடிமுல்லையே, இது போல துணையும் இல்லையே, இனி நீ என் தோளில் பிள்ளையே. அடுத்த பாடல். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணிக்கு நமது Koothadi Paatu சேனலில் சினிமா பாடல்களை பாடி வருகிறேன் உறவுகளே. ஒவ்வொரு வாரமும் இரவு 11 மணிக்கு தவறாமல் வாங்க. நிறைய பாட்டு நான் பாடிட்டு இருக்கேன், கேட்டு ரசித்து இன்புறுங்க உறவுகளே. அடுத்த பாடல். அடிராக்கு முத்து ராக்கு புதுரா குடிய சூட்டு, வளகாப்பு தங்க காப்பு இவகை புடிச்சி பூட்டு, அடவேலாண்டி பால் பாண்டி வெட்டிய கட்டுங்கடா, அடமாயாண்டி முனியாண்டி மத்தளங்கொட்டுங்கடா, கிளி மூக்கு முத்தம்மா என் வாக்கு சுத்தம்மா, வானவராயனுக்கும் ராணிக்கும் வாரிசு வந்தாச்சு, அடிராக்கு முத்து ராக்கு. அடுத்த பாடல்.
திரு வைரமுத்து அவருடைய வைர வரிகளில் எஸ்பிபி அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் இணைந்து பாடிய ஒரு அற்புதமான பாடல். போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, நானும் சேர்ந்து போகவும் சிறகு இல்லையே, உறவும் இல்லையே. போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே. சுதி சேரும் போது விதி மாறியதோ, அறியாத ஆடு வழி மாறியதோ, அலைகள் அங்கு அடிக்கும் துளிகள் இங்கு தெளிக்கும், பள்ளி பாடம் ஒப்பித்தேனே காதல் பாடம் கற்பித்தேனே, மாயம் தானா போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே. அடுத்த பாடல் திரு கங்கை அமரன் அவருடைய அற்புதமான வரிகளில் எஸ்பிபி ஐயா அவர்கள் பாடிய திரு ராமராஜன் அவருடைய நடிப்பில் வெளிவந்த ஒரு படம். கனகா அம்மா அவர்களும் செந்தில், கவுண்டமணி சார், செந்தில் சார், கோவை சரளா மேம், எண்ணற்ற நடிகர்கள் நடித்து வெளிவந்த ஒரு அற்புதமான படம் கரகாட்டக்காரன். மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு.
நன்றி உறவுகளே. நமது SSSV ராகம் யூடியூப் சேனல் மற்றும் Koothadi Paatu channel மற்றும் எனது அன்பு மகளுடைய சேனலான தாரகை அவருடைய சேனலில் எனது அன்பு மகள்களுடைய நாட்டியங்களை பதிவிட்டு வருகிறார்கள். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அதனையும் கண்டு ரசிக்க அதற்கும் உங்களுடைய ஆதரவை தர அன்புடன் வேண்டுகிறேன் உறவுகளே. நமது ஒவ்வொரு வாரமும் இரவு 11 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை நம் நேரலில் சந்திக்கிறோம். மீண்டும் நாம் வரும் ஞாயிறு இரவு 11 மணிக்கு சந்திப்போம். மறக்காமல் வாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான பாடலை பாடுகிறேன். உங்களுக்கு விருப்பமான பாடலை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிட்டாலும் அந்த பாடலையும் பாடுவேன் உறவுகளே. மீண்டும் வரும் ஞாயிறு இரவு 11 மணிக்கு சந்திப்போம். நமது சேனலுக்கு ஆதரவு தந்தவர்களுக்கும் இன்னும் தரப்போகிறவர்களுக்கும் எப்பொழுதும் ஆதரவு தந்து கொண்டு உள்ள அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நமது SSSV ராகம் யூடியூப் சேனல் மற்றும் Koothadi Paatu சேனல் மற்றும் எனது அன்பு மகளுடைய சேனலான தாரகை சேனலுக்கும் சேனல் சார்பாக அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருக்கண்ணபுரம் பா சங்கர். நன்றி, வணக்கம், குட் நைட், ஜெயஹிந்த்.